டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் போலீஸ் எக்ஸாமுக்கான மாடல் கொஷின் பேப்பர் 33 பார்க்க போகிறோம். மொத்தம் 45 வினாக்கள் பயிற்சி எடுக்க போகிறோம். வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய மாணவர்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனலில் 34, 35 அப்படின்னு டெஸ்ட் கன்டினியூஸாக வந்துட்டு தான் இருக்கும். ஸோ உங்களுக்கு போலீஸ் எக்ஸாமுக்கான கொஷின் பேங்க் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கு, மெசேஜ் பண்ணி அதை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அவுரங்கசீப்பின் அவைக்கால வரலாற்று அறிஞராக இருந்தவர் யார்? கொஷின் நம்பர் 1, அவுரங்கசீப்பின் அவைக்கால வரலாற்று அறிஞராக இருந்தவர். சரியான பதில் ஆப்ஷன் சி காபிக் கான். சார்மினார் மசூதி எங்கு அமைந்துள்ளது? கொஷின் நம்பர் 2, சார்மினார் மசூதி எங்கு அமைந்துள்ளது? சரியான பதில் option C Hyderabad. Question number 3, ராஜபுத்திரர் காலத்தில் தக்காணத்தை ஆட்சி செய்தவர்கள். ராஜபுத்திரர் காலத்தில் தக்காணத்தை ஆட்சி செய்தவர்கள். சரியான பதில் ஆப்ஷன் பி ராஷ்டிர கூடர்கள். கொஷின் நம்பர் 4, முதல் தரைன் போர் நடைபெற்ற ஆண்டு. முதல் தரைன் போர் நடைபெற்ற ஆண்டு. சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ 1191. கொஷின் நம்பர் 5, வங்க பிரிவினை அறிவிக்கப்பட்ட ஆண்டு. வங்க பிரிவினை அறிவிக்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் சி 1905. கொஷின் நம்பர் 6, சோழ பேரரசின் மாபெரும் வல்லமை பெற்ற பேரரசர். சோழ பேரரசின் மாபெரும் வல்லமை பெற்ற பேரரசர் யார்? ஆப்ஷன் ஏ முதலாம் ராஜராஜன். கொஷின் நம்பர் 7, வலிமை மிக்க முதல் பாண்டிய அரசர். வலிமை மிக்க முதல் பாண்டிய அரசர் யார்? Option C option Arikesari Maravarman. Question number 8, அடிமை வம்சத்தின் ஆட்சி கால அடிக்கல்லை நாட்டியவர் யார்? அடிமை வம்சத்தின் ஆட்சிக்கான அடிக்கல்லை நாட்டியவர் யார்? சரியான option option A Qutbuddin Aibak. Question number 9, Khilji வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தவர். கில்ஜி வம்சத்தின் ஆட்சியை தொடங்கி வைத்தவர். சரியான answer option A Jalaluddin Khilji. Question number 10, Tughlaq அரச வம்சத்தை ஆட்சிக்கு அடிக்கல் நாட்டியவர். துக்ளக் அரச வம்ச ஆட்சிக்கு அடிக்கல் நாட்டியவர். சரியான answer option A Ghiyasuddin Tughlaq. Question number 11, Mathura Vijayam என்ற நூலை எழுதியவர். மதுரா விஜயம் என்ற நூலை எழுதியவர். சரியான answer option B Gangadevi. Question number 12, மழைநீரை சேமிப்பதற்காக நீர்ப்பாசன குளங்களையும் நீர்த்தேக்கங்களையும் உருவாக்கிய துளுவ வம்ச அரசர். மழைநீரை சேமிப்பதற்காக நீர்ப்பாசன குளங்களையும் நீர்த்தேக்கங்களையும் உருவாக்கிய துளுவ வம்ச அரசர். ஆப்ஷன் பி ஆப்ஷன் கிருஷ்ணதேவராயர். முகலாயர்களின் ஆட்சி காலம். முகலாயர்களின் ஆட்சி காலம் என்பது ஆப்ஷன் ஏ கிபி 1526 முதல் 1707 வரை. கொஷின் நம்பர் 14, கன்வா போர் நடைபெற்ற ஆண்டு. கன்வா போர் ஆப்ஷன் சி 1527 சரியான பதில். கொஷின் நம்பர் 15, சௌசா போர் நடைபெற்ற ஆண்டு. சௌசா போர் நடைபெற்ற ஆண்டு சரியான பதில் ஆப்ஷன் சி 1539. கொஷின் நம்பர் 16, கொரில்லா போர் முறைக்கு தலைவராக இருந்தவர். அதாவது மறைந்திருந்து தாக்குதல், கொரில்லா போர் முறைக்கு தலைவராக இருந்தவர். சரியான பதில் option B Sivaji. Question number 17, பாஜிராவின் ஆட்சி காலம் என்ன? பாஜிராவ் அவருடைய ஆட்சி காலம் ஆப்ஷன் ஏ கிபி 1720 முதல் 1740 வரை. கொஷின் நம்பர் 18, திருவாய்மொழியை இயற்றியவர். திருவாய்மொழியை இயற்றியவர் option C option Nammalvar. Question number 19, Nachiyar Thirumozhi என்ற கவிதை நூலை இயற்றியவர். நாச்சியார் திருமொழி, அதாவது பெண்ணின் புனித பாடல்கள் அப்படின்னு சொல்லுவாங்க அதை. சரியான பதில் option C Andal. Question number 20, Ramcharitmanas என்ற நூலை எழுதியவர். ராமசரித மானஸ் என்ற நூலை எழுதியவர் யார் அப்படின்னா ஆப்ஷன் பி துளசிதாசர் என்பது சரியான பதில். கொஷின் நம்பர் 21, ராஜசிம்மன் என்று அழைக்கப்படுபவர் யார்? ராஜசிம்மன் என்று அழைக்கக்கூடிய நபர் ஆப்ஷன் பி இரண்டாம் நரசிம்மவர்மன். கொஷின் நம்பர் 22, கங்கை கொண்ட சோழபுரத்தின் பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டியவர். கங்கை கொண்ட சோழபுரத்தில் பிரகதீஸ்வரர் கோயிலை கட்டியவர். சரியான option B Rajendra Cholan. Question number 23, சமண சமயத்தை நிறுவியவர். சமண சமயத்தை நிறுவியவர் யார் அப்படின்னா option A Rishabhadevar. Question number 24, சமண சமயத்தை சார்ந்த சித்தன்னவாசல் குகை எங்கு அமைந்துள்ளது? சமண சமயத்தை சார்ந்த சித்தன்னவாசல் குகை எங்கு அமைந்துள்ளது? Option D Pudukkottai. Question number 25, சமண சமயத்தின் 22வது தீர்த்தங்கரர் யார்? சமண சமயத்தின் 22வது தீர்த்தங்கரர் ஆப்ஷன் ஏ நேமிநாதர். ரொம்ப முக்கியமான ஒரு வினா, நோட் பண்ணிக்கோங்க. கொஷின் நம்பர் 26, வெர்னியரின் மீச்சிற்றளவு. வெர்னியரின் மீச்சிற்று அளவு ஆப்ஷன் பி 0.01 சென்டிமீட்டர். இதனோட மதிப்பு மில்லிமீட்டரில் என்ன அப்படிங்கிறது கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. கொஷின் நம்பர் 27, மிகவும் அடர்த்தியான கோள். மிகவும் அடர்த்தியான கோள் ஆப்ஷன் சி ஆப்ஷன் பூமி.
கொஷின் நம்பர் 28, வட்டப்பாதையின் மையத்திலிருந்து ஒரு பொருளின் மீது வெளிப்புறமாக செயல்படும் விசை. வட்டப்பாதையின் மையத்திலிருந்து ஒரு பொருளின் மீது வெளிப்புறமாக செயல்படும் விசை. சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி மைய விலக்கு விசை. மின்தடையை அளவிட உதவும் அலகு. மின்தடையை அளவிட உதவும் அலகு அப்படின்னா option A ohm. Question number 30, மின்னியற்றி விதி என்று அழைக்கப்படுவது. மின்னியற்றி விதி அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பிளம்மிங் வழக்கை விதி. வைரம் மின்னுவதற்கான காரணம். வைரம் மின்னுவதற்கான காரணம். சரியான பதில் ஆப்ஷன் பி முழு அக எதிரொலிப்பு. கொஷின் நம்பர் 32, கடல் நீரின் pH மதிப்பு. கடல் நீரின் pH மதிப்பு ஆப்ஷன் பி 8.5. கொஷின் நம்பர் 33, இரத்த கோளாறு மற்றும் தோல் நோயை குணப்படுத்த பயன்படும் கதிரியக்க ஐசோடோப்பு. இரத்த கோளாறு மற்றும் தோல் நோயை குணப்படுத்த பயன்படும் கதிரியக்க ஐசோடோப்பு. சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி பாஸ்பரஸ் 30. Question number 34, தூய தங்கம் என்பது. தூய தங்கம் என்பது ஆப்ஷன் டி 24 கேரட். ஒரு முறை மட்டும் பயன்படுத்தப்படும் நெகிழிகளுக்கு தமிழக அரசு தடை விதித்த ஆண்டு. ஒரு முறை மட்டும் பயன்படுத்தப்படும் நெகிழிகளுக்கு தமிழக அரசு தடை விதித்த ஆண்டு. கொஷின் நம்பர் 35க்கு சரியான பதில் ஆப்ஷன் டி ஜனவரி 1, 2019. கொஷின் நம்பர் 36, எண்ம விதியை கூறியவர் யார்? எண்ம விதியை கூறியவர் சரியான பதில் நியூலாந்து, ஆப்ஷன் ஜான் நியூலாந்து. பாறை தேனியின் அறிவியல் பெயர். பாறை தேனியின் அறிவியல் பெயர் option C Apis dorsata. Question number 38, ஐசோபார்களுக்கு எடுத்துக்காட்டு. ஐசோபார் சரியான answer option C. Question number 39, அணுக்கரு இயற்பியலின் தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய நபர். அணுக்கரு இயற்பியலின் தந்தை. சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி ரூதர்ஃபோர்ட். கீழ்கண்டவற்றில் இரு வாழ்வியலுக்கு எடுத்துக்காட்டு. கீழ்கண்டவற்றில் இரு வாழ்வியலுக்கு எடுத்துக்காட்டு ஆப்ஷன் அனைத்தும் சரி. தவளை, சாலமண்டர்கள், நியூட்டுகள். கொஷின் நம்பர் 41, சீரற்ற தடித்த லிக்னின் இல்லாத செல் சுவர் கொண்ட செல்களால் ஆனது. சீரற்ற தடித்த லிக்னின் இல்லாத செல் சுவர் கொண்ட செல்களால் ஆனது. Option B collenchyma. Question number 42, இரத்த உறைதலில் முக்கிய பங்கு வகிப்பது. இரத்த உறைதலில் முக்கிய பங்கு வகிப்பது. சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி இரத்த தட்டுக்கள்.
கொஷின் நம்பர் 43, சிறுகுடலின் நீளம் என்ன? சிறுகுடலுடைய நீளம் option C 5 metre. Question number 44, vitamin B6இன் வேதிப்பெயர். விட்டமின் B6 உடைய வேதியியல் பெயர் option A pyridoxine. Question number 45, தேசிய காசநோய் தடுப்பு திட்டமானது தொடங்கப்பட்ட ஆண்டு. கொஷின் நம்பர் 45 வந்து தேசிய காசநோய் தடுப்பு திட்டமானது தொடங்கப்பட்ட ஆண்டு ஆப்ஷன் பி 1962. ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ 45 வினாக்களில் உங்களுடைய மதிப்பு என்னங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இது போன்ற பயிற்சிகளை நீங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னா 100 டேஸ் பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணி போலீஸ் எக்ஸாமினேஷனை 100% சக்ஸஸ் பண்ணலாம். அதற்கான எக்ஸ்க்ளூசிவான புக்ஸை வந்து நம்மளுடைய பயிற்சி மையத்தில் இந்த மாதம் நாங்கள் லான்ச் பண்ணுறோம். தேவைப்படக்கூடிய மாணவர்கள் கேஷ் ஆன் டெலிவரி மூலமாக பெற்றுக்கொள்ளலாம். மொத்தம் 100 தேர்வுகள் அந்த புக்கில் இருக்கும். அதனுடைய விலை 400 ருபீஸ். சரிங்களா? All the best, good luck.
So இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய புக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரசு வேலையை உறுதியாக வாங்கி கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சி புத்தகம். அறிவியல் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரை லைன் பை லைனாக எடுக்கப்பட்ட 10,000 வினாக்கள் டெஸ்ட் எழுதுகிற மாதிரியே இருக்கும். நீங்கள் ஸ்கூல் புக் எடுத்து ஒரு யூனிட்டை படிச்சுட்டு நீங்கள் இதில் டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணலாம். சேம் அதே கான்செப்ட் தமிழ். தமிழை பொறுத்த வரைக்கும் TNPSC தேர்வில் மதிப்பெண்கள் அதுக்கு அதிகம். ஸோ 100% நல்லா ஸ்கோர் பண்ணணும், ஒரு 95+ எடுக்கணும் TNPSCயில் அப்படின்னா நம்மளுடைய பொது தமிழ் புத்தகம் கண்டிப்பாக வாங்கி பயிற்சி எடுங்க. லாஸ்ட்டு நடந்த குரூப் 4 தேர்வில் கூட பார்த்தீங்கன்னா ஏன்னா ஓல்டு புக்கிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 20க்கு மேற்பட்ட கேள்விகள் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் அந்த 80% கொஷின்ஸ் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். 80% வந்து நம்மளுடைய புக்கில் கவர் ஆகிருக்கு. சோசியல் சயின்ஸ் சொல்லவே தேவையில்லை. 4 டாபிக்ஸ், அதாவது ஹிஸ்ட்ரி, எக்கனாமிக்ஸு, குடிமியல், ஜாகிரபி, இந்த 4 சேர்த்தி 2 வேல்யூமாக கொடுத்துருக்கேன். ஸோ புக்கோட ப்ரைஸ் நீங்கள் ஸ்க்ரீன்லேயே பார்த்துட்ருப்பீங்க. இந்த புக்கு வாங்கின மாணவர்கள் கண்டிப்பாக படிங்க, 100% சக்ஸஸ் பண்ணலாம். இந்த புத்தகம் தேவைப்படக்கூடிய மாணவர்கள் ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணிற்கு உங்களுடைய கம்யூனிகேஷன் அட்ரஸ் கொடுத்தீங்கன்னா நாங்கள் புக்கை கேஷ் ஆன் டெலிவரியில் நாங்கள் அனுப்பிடுவோம். ஸோ இதை பற்றி டீட்டெயில் வேணும்னாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் அடிஷ்னலாக ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னாலும் லிங்க் நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? All the best, good luck.